நாட்டாம பாதம் பட்டா இந்த வெள்ளாமை விளைஞ்சி நிற்கும். இந்த குதிரையில நான் வந்தா எங்க ஏரியாவே பாத்துரும். ஏ, எங்க அம்மா குதிரை வாங்கி கொடுத்துக்கிறாங்க புதுசா, நல்லா இருக்குதா? அந்த குதிரை எல்லாம் நான் சவாரி செய்வேனே. குதிரை குதிரை சிவப்பு கலர் குதிரை. இந்த குதிரை பக்கத்துல யாருமே வரக்கூடாது. இந்த குதிரை ரொம்ப கோபமான குதிரை.
டேய் என்னடா, உனக்கு மட்டும் அம்மா குதிரை வாங்கி கொடுத்திருக்காங்க, எனக்கு எதுவுமே வாங்கி தரவே இல்ல. நானும் அப்ப இதுல விளையாடுவேன்.
ஆ, குதிரையா சூப்பரா இருக்குது. நான் சின்ன வயசுல பார்த்தேன், அதோட இப்பதான் பாக்குறேனே. ஏன் எனக்கு ஒரு வாட்டி குதிரை சவாரி எடுத்துட்டு போயிருந்தேன்.
ஐயையோ, அம்மா, குதிரை என் மேல ஏறி என்ன மிதிக்குது, காப்பாத்துங்க, காப்பாத்துங்க, காப்பாத்துங்க.
ஏ, நான் தான் சொன்னேன்ல குதிரை பக்கத்துல யாரும் வராதீங்கன்னு. சொல்ல சொல்ல கேட்காம. ஐயோ, எந்திரி மௌலி, எந்திரி மௌலி, நான் தான் சொன்னேன்ல, எந்திரி எந்திரி.
ஆ, வலிக்குது. ஆ, எனக்கு வலிக்குது, எனக்கு பயமா இருக்கு. இந்த குதிரையே பிடிக்கல, நானே சவாரிக்கு வர மாட்டேன்ப்பா.
நான் தான் ஏற்கனவே சொன்னேன்ல, அந்த குதிரை கோவக்கார குதிரை. நீங்கள் பாரு, நீ போய் இப்போ நீ தூரமாக நில்லு. இந்த குதிரை உன்னைய பார்த்த உடனே டென்ஷன் ஆகுது. இந்த குதிரையை உன்னைய பிடிக்கல போல, அதனால நீ ஓரமாக நில்லு. இந்த குதிரையில நான் மட்டும்தான் போவேன்.
இந்த குதிரை ரொம்ப ஓவரா தான் பண்ணுது. ஒரு நாளைக்கு ஒரு நாள் நான் இதை ரெண்டு அடி அடிக்காம விடவே மாட்டேன். எனக்கு இந்த குதிரை பார்த்தாலே பயமா இருக்கு, ரொம்ப ஓவரா பண்ணுது.
ஐயோ, என்னாச்சுன்னு தெரியலையே. இந்த மாடு எல்லாம் கத்திக்கிட்டு வருது. ஐயோ, மாடுங்களுக்கு என்னாச்சு, ஏன் கத்துறீங்க? ஐயோ,
டேய், நான் போய் குதிரைய ஓரமா விட்டுட்டு வரேன். மாடுக்கு என்னாச்சுன்னு நீ போய் பாரு போ. மாடு கத்திட்டே இருக்கு. ஏ குதிரை, வா வா வா, நம்ம போலாம் நம்ம வீட்டுக்கு. வா, உனக்கு தண்ணியும் தீவனமும் தரேன். வா, நம்ம வீட்டுக்கு போலாம். வா குதிரை போலாம். ஏ போ, சீக்கிரமா அங்க போ, போ, பொறுமையா போற, வேகமா போ.
ஏ பார்த்து ஓட்டிட்டு போ. அந்த குதிரை கொஞ்சம் கோவக்கார குதிரை.
ஏ செல்ல குதிரை, இங்கே நில்லு சரியா? உனக்கு தண்ணி எல்லாம் அங்க வச்சிருக்கேன், குடிச்சுக்கோ. டேய் முகினி, நீ இன்னும் போலியா? மாடு ஏன் கத்துதுன்னு பார்க்கதானே சொன்னேன். இங்க பாரு எப்படி கத்திட்டு கிடக்குது மாடு. நீ ஏன் இப்படி நின்னுட்டே இருக்கிற? இது நானாச்சும் போய் பார்க்கறேன். நீ எதுக்கும் லாக்கி இல்ல, எப்ப பார்த்தாலும் நின்னுகிட்டே கிடப்ப. நானே பார்க்கறேன். ஐயோ குரக்கோடாயிலே, அம்மாடி, ரெண்டு குரக்கோடாயில, மரத்து மேல ஒண்ணு, கீழ ஒண்ணு இருக்கு. ஏய், இங்க பாருங்கப்பா, அங்க முதல வந்துச்சு. அதனால தான் மாடெல்லாம் கத்துது போல. எனக்கு ரொம்ப பயமா இருக்குது.
என்னது, குறுக்காடு ரயில் வந்துச்சா? ஐயோ, மொத முதல்ல வந்துச்சா? அந்த முதல்ல பின்னாடி உள்ள ஏரியில தான் வந்திருக்குன்னு நினைக்கிறேன். எப்படியாவது மாடை காப்பாற்றணும்.
ஆமாண்டா, என்ன பண்றதுன்னு தெரியல.
வாங்க நம்ம எல்லாரும் ஓடி போயிடலாம்.
ஏ அங்கே பாரு, ஐயோ முதல்ல கடிக்குது. ஐயோ நம்ம மாட்டெல்லாம் கடிக்குது, எப்படியாவது காப்பாற்றணுமே, எதனா பண்ணி ஆகணும். ஐயோ ரெண்டு ஊரு கூட இல்லை. ஐயோ நான் ஒரு முதல்ல வந்தாலும் சமாளிக்க முடியாது, ரெண்டு முதல்ல வந்திருக்கேன், நம்ம என்ன செய்யறோன்னு தெரியலையே.
ஏ வாடா, நம்ம போய் அம்மா அப்பாட்டெல்லாம் சொல்லி கூட்டிட்டு வரலாம்.
ஐயோ கடிக்குது, மாடை போட்டு கடிக்குது. ஏய் போ போ, சூ சூ. ஐயோ மாடை போச்சு, மாடை விழுங்குது. எங்கள் அம்மா வந்தால் என்னை திட்டுவாங்க. இதுக்கு மேலே பொறுமையாக இருந்தால் அவ்வளோதான், நான் சும்மாவே இருக்க மாட்டேன். இப்போ பாரு, அந்த முதலைய மிதிக்கிறேனா இல்லைன்னு மட்டும் பாரு. ஏய் போ போ, பின்னாடி நீங்கள் வந்த ஏரிக்கே போங்க, உங்களுக்கு என்ன ஆச்சு? ஏன் அந்த முதல்ல போக மாட்டேங்குதுப்பா, எவ்வளோ மிதிச்சாலும் அந்த முதல்ல வந்து எப்படியாவது மாட்டேன்னு காப்பாற்றணும், எதனா பண்ணு, எதனா ஐடியா கொடு.
ஏன் அப்ப எனக்கு செம்ம ஐடியா வந்துச்சு. நான் போய் குதிரையை கூட்டிட்டு வரேன். குதிரை வந்தோடனே அப்படியே முதல்ல மேல மிதிக்க சொல்லலாம். அது மிதிக்கிற மிதியில அப்படியே முதல்ல பிதுங்கிடும். நான் போய் கூட்டிட்டு வரேன் குதிரையை. இரு. ஏ குதிரை வா என் கூட, உனக்கு ஒரு வேலை வந்துச்சு, ஓடு வேகமா. அந்த முதலைய போய் மிதி, நல்லா மிதி, அது வாயிலிருந்து ரத்தம் வரணும்.
நல்லா மிதிக்க சொல்லு, நல்லா மிதிக்க சொல்லு, மிதிக்கிறேன். ஐயோ
ஐயோ எம்மா, என்னை தள்ளி விட்டுச்சே. ஐயோ குதிரை பயப்படுது. ஆ, என்னால முடியல, என்னையும் காப்பாத்துங்க, எனக்கு பயமா இருக்கு. குதிரை வந்து முதலைய தாக்காது போல, அது நின்னுட்டு இருக்குது. ஏன் நம்ம குதிரையெல்லாம் எதிர்பார்க்க முடியாது, நீ தான் ஏதாவது செய்யணும்.
ஏ அங்கே பாரு, குதிரை மிதிக்குது, நல்லா மிதிக்கட்டும் மிதிக்கட்டும். ஐயோ மிதிச்சாலும் போக மாட்டேங்குதே. ஐயோ அங்கே பாரு, ஐயோ ஐயோ முதல்ல வந்து குதிரையை கடிக்குது. ஐயோ குதிரையும் போச்சா, கடைசியில் மாடும் போச்சு குதிரையும் போச்சு, ரெண்டையுமே இந்த முதல்ல சாப்பிடுது. இங்கே பாரு, இந்த மண்ணில் போட்டு பெரட்டுது. ஐயோ அந்த முதல்ல என்னதான் பண்ணுறதுன்னு தெரியலையேப்பா.
ஏய் இந்த குதிரையெல்லாம் நம்ம எதிர்பார்க்கிறதுக்கு நம்ம ஏதாவது ஒண்ணு செய்யணும். சீக்கிரமா ஏதாவது யோசிச்சு இந்த குதிரையை காப்பாத்தணும், மாடையும் காப்பாத்தணும், முதலைய சாவடிக்கணும். சீக்கிரம் ஏதாவது யோசிடா.
ஐயையோ அங்கே குதிரை வந்து ரொம்ப மோசமாயிருச்சு. குதிரை காலை கடிச்சிச்சுன்னு நினைக்கிறேன். குதிரை எந்திரிக்கவே முடியல. ஐயோ எவ்வளோ ரத்தம். ஏ ரெண்டு முதலையுமே காலையும் தலையும் கடிக்குதுப்பா. இதுக்கு மேலே விட்டா வேலைக்கு ஆகாது, இல்லைன்னா சாப்பிட்ருன்னு நினைக்கிறேன். ஆ இப்போ நான் என்ன பண்ணுறது? சரி சரி இரு இரு, எனக்கு ஒரு ஐடியா இருக்கு, நான் போயிட்டு வரேன்.
ஐயோ அம்மா, இவன் போறது இல்லாம என்ன வேற தள்ளி விட்டு போறானே. எனக்கு வேற மயக்கம் வர மாதிரி இருக்கு. எனக்கு என்ன பண்றதுனே தெரியலையே. ஐயோ மாடு, உன்னை காப்பாத்தணுமே, இப்படி சாவ கிடக்குறியே.
ஏ இரு இரு, நான் வந்துட்டேன். இனிமேல் மாடு சாவாது, இனிமேல் நான் சும்மா விட மாட்டேன். இன்னைக்கு நான் அடிக்கிற அடியில் இங்கே பாரு, முதல்ல வாயை கிழிக்கிறேனா இல்லையான்னு பாரு.
நல்லா குத்து குத்து, நல்லா வாயிலே குத்து.
ஏய் போ, முதல்ல முதல்ல போ. உன்னை வாயில குத்துனாதான் நீ சாவுவ, எனக்கு தெரியும். உனக்கு உடம்புல குத்துனாலும் சாவ வர மாட்டேன். ஏய் சாவ மாட்டுதுப்பா, என்னைய கடிக்க வருது அந்த முதல்ல. ஏய் குத்த குத்த சாவ மாட்டுது.
ஏய் எப்படியாவது குத்தி சாவட்றா அந்த குதிரைய, முதலைய எப்படியாவது சாவடி, வரவே கூடாது.
ஏ வளராத, நீ ரொம்ப பதட்டமா இருக்கிற, நீ வளர்ற, நீ கொஞ்ச நேரம் கம்முனு இரு. ஆ அந்த நான் எப்படியாவது சாவச்சிடுறேன். ஏ ஒன்று சாவச்சிட்டேன் பாத்தியா, வாயில குத்தி குத்தி ஒன்று சாவச்சிட்டேன். அந்த ரெண்டாவது முதல்ல நம்ம உணர் மாட்டை கடிக்குது, அதையும் நான் சாவடிக்க போறேன். அங்கே பாரு, நீ குத்துற குத்துல ஏ என்னை கடிக்க வருது, என்னை கடிக்க வருது. ஐயோ ஐயோ என்னை கடிக்க வருது.
ஏய் பாத்து பாத்து,
நீ சும்மா விட மாட்டையா? என்னையவே கடிக்க வரியா? இரு, உன்னை இந்த முதல்ல சாவச்ச மாதிரி உன்னையும் வாயிலே குத்தி சாவடிக்கிறேன். எனக்கு தெரியும், வாயில குத்தி உன் மண்டையில குத்துனா தான் நீ சாவுவ, இல்லைன்னா எங்களே கச்சி போட்டுருவேன். ஒழுங்கா மாதிரியே நான் போக சொன்னேன், நீங்கள் போனீங்களா? அதனால உங்களை நான் குத்தி ரத்தம் வர அளவுக்கு கச்சி உங்களை சாவச்சுன்னுவேன். ஆ எங்கள் வீட்டு மாட்டே நீங்கள் கச்சிட்டீங்கல்ல, எங்கள் அம்மா வந்து நான் என்ன பதில் சொல்லணும்னு எனக்கு தெரியல. உன்னை விட மாட்டேன், உன் கழுத்தில் குத்தி உன்னை சாவடிக்காம விட மாட்டேன்.
ஏய், எப்படியோ அதுவும் சாவிடுச்சு போல.
ஏய் அது சாவாது அவ்வளோ சீக்கிரத்தில். இங்கே பாரு, என்னைய போட்டு பெரட்டுது. ஆ அங்கே பாரு. ஏய் செத்துச்சா?
ஏய் இல்ல, அதுங்க நடிக்குது போல. அதுங்க நடிக்குதா என்னன்னு தெரியல. நம்ம சீக்கிரமா மா-
இல்லை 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 இது செத்துச்சு. நாங்கள் நல்லா குத்திட்டோம். இங்கே பாரு, இங்கே பாரு, கம்புல எல்லாமே ரத்தமாக இருக்குது. நான் நல்லா குத்திட்டேன்னு நினைக்கிறேன், அதான் செத்து போச்சு. ஆனால் இங்கே நம்ம மாடெல்லாம் பாரு, எல்லாமே இப்படி இருக்குது. சரி சரி, சீக்கிரமாக ஒரு வண்டி எடுத்துன்னு வாங்க, நம்ம மாடெல்லாம் ஏற்றின்னு ஆஸ்பத்திரிக்கு போகலாம். ஏன் மௌலி, நாங்கள் ஹாஸ்பிட்டல் போயிட்டு வரோம். நீ முதல்ல பத்திரமா பார்த்துக்க, வரும்போது நம்ம கைத்துல கட்டிடலாம், சரியா?
ஐயோ, என்ன ஏன்டா விட்டுட்டு போறீங்க தனியா? இந்த முதலைங்க உயிரோட இருக்கா செத்து போச்சான்னு தெரியல. நம்ம வீட்டுக்கு ஓடிடலாம்.